எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமன் வழிபாடு அப்படின்னு இதை சொல்லலாம். நீங்கள் என்ன நினைச்சாலும் அது நிறைவேறும். அது இந்த கார்த்திகை மாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் என்ன வேண்டி விரும்பி அந்த ஆஞ்சநேயரிடத்துல வேண்டிக்கிட்டாலும் அவர் ஓடோடி வந்து உங்களுக்கு அந்த விருப்பத்தையும் வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பார் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அது என்ன மாதிரியான வேண்டுதல், அதை எப்படி செய்யணும், அதன் மூலமாக நீங்கள் அடையும் நன்மைகள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். பிறந்தது தமிழ் மாதமான கார்த்திகை மாதம். மற்ற மாதங்களை விட இந்த கார்த்திகை மாதத்தை ரொம்ப சிறப்பித்து சொல்றோம். ஏன்னா கார்த்திகை மாதம் சிவனுக்கு உரிய மாதம், சிவனிலிருந்து தோன்றிய முருகனுக்கு உரிய மாதம். ஸோ சிவனையும் முருகனையும் ஒரு சேர சேர்த்து வழிபாடு செய்ய உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் தீபங்களின் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் யார் ஒருவர் காலையில பிரம்ம முகூர்த்தத்திலையும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலையும் தீபம் ஏற்றி பிரார்த்திச்சு வணங்குறாங்களோ அவங்களுக்கு விரும்பியது எல்லாமே கிடைக்கும். தீபங்கள் தான் ஒரு வீட்டின் ஐஸ்வர்யம். ஒரு வீட்டில் லக்ஷ்மி தங்கணும், லக்ஷ்மி குடியேறணும், லக்ஷ்மியின் அருள் கிடைக்கணும்னா அந்த வீட்டில் தீபங்கள் அதிகமாக ஏற்றப்பட வேண்டும். அதிகமாக ஏற்றப்படணும் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, நிறைய திரவியங்களை கொண்டு ஏற்றப்பட வேண்டும். நல்லெண்ணெய், நெய், இந்த மாதிரியான திரவியங்களை யூஸ் பண்ண. எல்லாத்த விட உத்தமமானது நெய் தீபம் தான். ஒரு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபங்களுக்கு சமம். ஸோ சுத்தமான நெய் தீபத்தை ஏற்றி ஒரு 4-5 தீபம் ஏற்றி வச்சிங்கனாவே அது பல தீபங்கள், நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்த பலனினை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த நிறைய தீபங்களை இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றி வைப்பது, குறிப்பாக பூஜை அறையில் நிலைவாயில் படியில் ஏற்றி வைப்பதுங்கிறது அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த கார்த்திகை மாதம் சிவ வழிபாட்டுக்கு உகந்ததுன்னு நான் சொன்னேன். சிவனோடு சேர்த்து முருக வழிபாட்டுக்கும் உகந்ததுன்னு நான் சொன்னேன். இந்த ரெண்டு தெய்வங்களையும் தாண்டி மற்றும் ஒரு தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேயருக்கும் இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். கலியுகத்திலே சிரஞ்சீவியாகவும் கண்கண்ட தெய்வமாகவும் அனைத்து தெய்வங்களை விட பலம் பொருந்திய தெய்வமாக பார்க்கப்படுபவர் ஆஞ்சநேயர்.
இதை நான் சொல்லிங்க, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே சொல்றார். எல்லாரையும் விட நீயே சிறந்தவன் அப்படின்னு ஆஞ்சநேயரை பார்த்து சொல்றார். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி, சிவனின் ருத்ர அம்சம். ஆஞ்சநேயராகப்பட்டவர் எல்லா தெய்வங்களை விட பலசாலி அவர்தான். சிவனை விடவே ஆஞ்சநேயர் பலசாலி, விஷ்ணுவை விடவே பலசாலி, பிரம்மனை விடவே பலசாலி, மற்ற உபதெய்வங்களை விடவும் பலசாலி. அவரை எந்த அஸ்திரங்களும் ஒன்றும் செய்ய முடியாது. சிரஞ்சீவி. இத்தனை அம்சங்களை தன்னுள் பெற்றிருந்தாலும் அடக்கத்தின் மறு உருவாய் ஸ்ரீராம பக்தராய் அமைதியாய் இன்றும் கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ ஆஞ்சநேயரை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்களுக்கு வேண்டியது யாவும் கிடைக்கும், விரும்பியது யாவும் கிடைக்கும், சகல தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். இதுல ஒரு கதையே இருக்கு. என்னன்னா, ஆஞ்சநேயர் சூரியனை பழம் எண்ணி அதை சாப்பிட போவார். அப்புறமேட்டு சூரிய தாக்கத்தால் அவர் மயங்கி விழுந்துருவார். வாயுதேவனுடைய கோபம் இந்த பூ உலகையே ஆட்டி படைக்கும். பிறகு எல்லா தெய்வங்களும் வந்து ஆஞ்சநேயருக்கு அருள் கொடுப்பாங்க. எங்களோட எந்த அஸ்திரமும் உன்னை எதுவும் செய்யாது, யாராலையும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, உன்னை வேண்டியவர்களுக்கு எங்களுடைய அருள் எல்லாமே கிடைக்கும்னு எல்லா தெய்வங்களும், எப்படி பிள்ளையாருக்கு அன்று அனைத்து தெய்வங்களும் வரம் கொடுத்தார்களோ அதே போல ஆஞ்சநேயருக்கும் அனைத்து தெய்வங்களும் வரம் கொடுத்தார்கள். ஸோ அதன் ஆஞ்சநேயருங்கிறவர் எல்லாரையும் விட உயர்ந்தவராகவே கருதப்படுகிறார். சனி பகவான் பிடிக்காத தெய்வங்கள் என்று சொன்னால் சில தெய்வங்களை சொல்லலாம். எந்தெந்த தெய்வங்களை சனீஸ்வரர் பிடிக்கல அப்படின்னா, விநாயகரை பிடிக்கல, ஐயப்பனை பிடிக்கல, ஆஞ்சநேயரையும் சனி பகவான் பிடிக்கவில்லை. விநாயகரை பிடிக்காத கதை உங்களுக்கு தெரியும், இன்று போய் நாளை வா அப்படின்ட்டு. ஐயப்பனை பிடிக்காத கதை ஐயப்பன் பார்த்தீங்கன்னா கலியுக வரதன். அவரை வேண்டவங்களை சனீஸ்வரர் ஒன்றும் செய்ய மாட்டார், அவருக்கு கட்டுப்பட்டவரே சனீஸ்வரர் ஐயப்பன். மூணாவது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர். அதுக்கு ஒரு கதை இருக்கு. ராவணனால் பிடிபட்ட சனீஸ்வரனை விடுவித்தவர் அனுமன். ஸோ சனீஸ்வரனின் அருளும் ஆஞ்சநேயருக்கு உண்டு. உன்னை நான் பிடிக்க மாட்டேனோ அவருக்கு வரம் கொடுப்பார் சனீஸ்வரர். ஸோ இந்த விஷயங்களின் அடிப்படையில ஆஞ்சநேயர் அந்த கிரகங்களினுடைய மிக ஒரு கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்துகிறமான சனியிடமிருந்தே வரம் பெற்றவராக ஆஞ்சநேயர் கருதப்படுகிறார். இப்பேற்பட்ட ஆஞ்சநேயரை நாம் வழிபட்டால் இந்த உலகத்திலே நமக்கு என்னென்னலாம் வேணுமோ அது அத்தனையும் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டி விரும்பி நீங்கள் கேட்டாலும் அதை ஆஞ்சநேயர் ஓடோடி வந்து கொண்டு கொடுப்பார். இதில் இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டில் இன்னொரு விஷயம், ஆஞ்சநேயரை வழிபடுபவரை காட்டிலும் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை யார் வழிபடுகிறார்களோ அவருக்கு தான் ஆஞ்சநேயர் ஓடோடி வந்து அருள் புரிவார். ராமா ராமா என்று ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். அவர் நாமம் சொல்லி ஆஞ்சநேயா என்னை காப்பாத்து, ஆஞ்சநேயா என்னை காப்பாத்து அப்படிங்கிறத கூட அவர் விரும்ப மாட்டார். ராமா என்னை காப்பாத்து, ராம பக்தரே, நான் வந்து உன்னோட பக்தன், என்னை காப்பாத்து ராமா அப்படின்னு கும்பிடும் போது தான் ஆஞ்சநேயர் ஓடோடி வருவார். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கும் அவர் கட்டுப்பட்டவர். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை வணங்குபவருக்கும் அவர் நாமம் சொல்லுபவருக்கும் முதல் ஆளாய் ஓடி வந்து கூப்பிட்ட குரலுக்கு அருள் பாலிப்பவர் ஆஞ்சநேயர். ராமா அப்படிங்கிற ரெண்டு எழுத்து மட்டும்தான் இன்னைய வரைக்கும் ஆஞ்சநேயர் வாசித்து கொண்டிருக்கிறார், சொல்லி கொண்டிருக்கிறார், அதை சொல்லி தவம் செய்து கொண்டிருக்கிறாருங்கிறது நம்பிக்கை. அவர் சிரஞ்சீவி ஆயிட்டாரு, இன்னமும் கலியுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. கல்கி அவதாரத்துல சிரஞ்சீவிகள் உதவி செய்வாங்கன்னு வேத சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது வரைக்கும் ஆஞ்சநேயர் ராமா ராமா ராம் ராம் ராமுங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாருங்கிறது ஐதீகம். அதன்படி யாரெல்லாம் இந்த ராம மந்திரத்தை சொல்றாங்களோ அவங்களுக்கு அவருடைய அருள் நிச்சயமா கிடைக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டை கார்த்திகை மாதத்துல செய்வதுங்கிறது அவ்வளவு நல்லது. கார்த்திகை மாதத்திலே இந்த வழிபாட்டை யார் செய்தாலும் அவர்களுக்கு காரிய தடை நீங்கும். பொதுவாக ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒவ்வொரு விதமான தேவைகளுக்காக வேலைகளுக்காக வழிபாடு செய்கிறோம். லக்ஷ்மியை கும்பிட்றோம் பணவரவுக்காக, சரஸ்வதியை கும்பிட்றோம் கல்விக்காக, இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒவ்வொரு விதமான வேண்டுதலுக்காக வழிபாடு செய்கிறோம். அதில் இந்த சிரஞ்சீவியான ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வது என்பது காரிய தடை நீங்குவதற்காக. காரிய தடை அப்படிங்கும்போது திருமண தடை, தொழில் தடை, வருமான தடை, சுபகாரிய தடை, ஒரு வீடு வாங்க முடியாது, நிலம் வாங்க முடியாது, வண்டி வாகனம் வாங்க முடியாது, இந்த மாதிரியான தடைகள். இப்படி சகல விதமான தடைகளையும் நீக்கி வெற்றி கொடுக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். அவருக்குரிய வழிபாடு தான் இந்த கார்த்திகை மாத ஹனுமன் வழிபாடு. சரிங்க, இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும்? ஃபர்ஸ்ட் இதை பெண்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். பெண்கள் ஆண்கள் இருப்பாளரும் செய்யலாம். தொடர்ச்சியாக 9 நாட்கள் இந்த விரதத்தை நீங்கள் அனுஷ்டிக்க வேண்டும். 9 நாள் அனுஷ்டிக்கணும். எப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து இந்த நாள் தான் தொடங்கணும், அந்த நாள் தான் தொடங்கணுங்கிறதுல கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செஞ்சுக்கோங்க. தேர்வு செஞ்சுட்டு காலையில் எழுந்திரிச்சுக்கோங்க, குளிச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கணும். அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள், அதான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறது. அந்த டைமில் நீங்கள் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் புகைப்படத்தை வச்சுருந்தா அதுக்கு பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணிக்கோங்க. சில பேரோட வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தை வைக்க தயங்குவாங்க. ஆனால் வைக்கலாம், ஒரு தப்புமே கிடையாது. நின்ற நிலையில் கும்பிட்ட கோலத்தில் அருள்பாலிக்கும் ஆஞ்சநேயரின் திருவுருவத்தை தாராளமாக வீட்டில் வச்சு கும்பிடலாம், எந்த தப்புமே கிடையாது. இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் இருக்க சிவன் ஃபோட்டோ இருந்தால், முருக ஃபோட்டோ இருந்தால் அவர் ஆஞ்சநேயருடைய உருவத்தை மனதில் வச்சுட்டு நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 9 வெற்றிலையை நீங்கள் எடுத்துக்கணும். 9 கிளியாத நல்ல நிலையில் உள்ள வெற்றிலையை எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த 9 வெற்றிலையையும் நீங்கள் தனித்தனியாக ஒரு பெரிய தாம்பூல தட்டில் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் தண்ணியில் போட்டு அலசிட்டு தொடச்சி எடுத்துக்கணும். வச்சுட்டு அந்த தாம்பூலத்தட்டில் ஒன்று வச்சுட்டு இன்னொரு ஒரு சின்ன ஒரு குப்பியில் சுத்தமான சந்தனம், பன்னீர் கொஞ்சம் மூட்டிட்டு குழப்பிக்கொள்ள வேண்டும். பன்னீரையும் சந்தனத்தையும் போட்டு குழப்பிட்டு மாதுளை குச்சி, மாதுளை மரத்தினுடைய குச்சி எடுத்து அந்த குச்சியில் இந்த சந்தன கூழ்மத்தை தொட்டு ராமா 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 என்று ஒவ்வொரு வெற்றிலையும் நீங்கள் எழுத வேண்டும். இப்படி 9 வெற்றிலையிலும் இந்த ராமா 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 எனும் மந்திரத்தை எழுத வேண்டும். இப்படி எழுதி மனசார ஆஞ்சநேயரை வழிபட்டு இந்த 9 வெற்றிலையும் சுருட்டி நூல் போட்டு கட்டிக்கொள்ள வேண்டும். மாலையை நீங்கள் கட்டிக்கணும், வெற்றிலை மாலை. இதை அப்படியே எடுத்து உங்கள் பூஜை அறையில் இருக்கிற ஆஞ்சநேயரோட ஃபோட்டோவுக்கு சாட்டணும். ஆஞ்சநேயரோட ஃபோட்டோ இல்லைன்னா லக்ஷ்மியினோட ஃபோட்டோவுக்கு சாட்டுருங்க. ஏன்னா லக்ஷ்மிங்கிறது சீதை தான் லக்ஷ்மியோட அம்சம். ஸோ நீங்கள் லக்ஷ்மி ஃபோட்டோ இருந்தால் தாராளமாக நீங்கள் ஆஞ்சநேயரோட தாயார் தானே சீதா. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியையும் லக்ஷ்மியையும் கிட்டத்தட்ட தாய் தந்தையாகவே ஏற்றுக்கொண்டவர் ஆஞ்சநேயர். சரிங்களா? ஸோ வந்து லக்ஷ்மியை வந்து வேண்டி வணங்கி அந்த மாலையை சாற்றுங்க. ஆஞ்சநேயர் ஓடோடி வருவார், உங்களை காப்பார். இல்லைங்க ஆஞ்சநேயரோட ஃபோட்டோ நம்ம வீட்டில் இருக்குங்க அப்படின்னா தாராளமாக சாற்றுங்க. சாற்றிட்டு அகல் விளக்கிலே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எத்தனை விளக்கு போடலாம் உங்களுடைய விருப்பம், இத்தனை எண்ணிக்கை தான் அப்படின்ட்டு உங்களோட விருப்பம். நல்லெண்ணெய் போட்டுட்டு ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடணும். தீபம் போட்டுட்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் மனசார சொல்லணும். ஓம் ஸ்ரீ ராமதூதாய நமக, ஓம் ஸ்ரீ ராமதூதாய நமக, ஓம் ஸ்ரீ ராமதூதாய நமக.
இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். சொல்லிய பிறகு தீப தூப ஆராதனை காட்டி, தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அவ்வளவுதான். இதே ப்ரொசீஜரை 9 நாள் நீங்கள் செய்யணும். இன்னைக்கு ஃபஸ்ட் டே வெத்தலை மாலை போட்டு கும்பிட்டீங்க, ரெண்டாவது நாள் அதே மாதிரி 9 வெத்தலையில் ராம் ராம் எழுதி வெத்தலை மாலை, இப்படி 9 நாளும் செய்ய வேண்டும். இதில் ஒரு சந்தேகம் சிலருக்கு ஏற்படும், டெய்லி 9 வெத்தலைகள் வாங்கி இப்படி எழுதி போடணுமா? நல்லது, அப்படி போட்டால் நல்லது. இல்லைங்க முடியாதுங்க அந்த மாதிரி எங்களால் அப்படின்னு சொல்கிறவங்க முதல் நாள் இந்த மாலையை போடுங்க, கடைசி நாளும் இந்த மாலையை போடுங்க. ஃபஸ்ட்டு நாள் போட்டுக்கோங்க, 9வது நாள் இந்த மாலையை போடுங்க. டெய்லி போட்டால் நல்லது. இல்லைன்னா காலையில் ஒரு முறை, சாரி ஃபஸ்ட்டு நாள் ஒரு முறை போட்டுருங்க, அப்புறம் லாஸ்ட் டே 9வது நாள் வந்து இந்த மாலையை போட்டுருங்க. பொதுவாக வெற்றிலை வந்து ரொம்ப வாடக்கூடிய கண்டிஷன் இருக்கும்போது நீங்கள் மாற்றிடலாம், ஒன்றும் தப்பு. ஃபஸ்ட் நாள் போட்ட வெற்றிலை அடுத்த நாள் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், மூணாவது நாள் லைட்டாக வாடி இருக்கும். நீங்கள் மூணாவது நாள் சேஞ்ச் பண்ணிடலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு தண்ணியிலையோ ஓடக்கூடிய தண்ணியிலையோ அல்லது பூச்செடி கடியிலையோ கால் மிதிபடாத இடத்துலையோ நீங்கள் போட்டுருங்க. ரெகுலராக போடுறவங்க டெய்லி மாற்றிக்கலாம், மாற்றிட்டே இருங்க. இதுதாங்க வழிபாடு. ரொம்ப எளிமையாக இருக்கா இந்த வழிபாடு? தொடர்ச்சியாக 9 நாட்கள் செய்கிற பட்சத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருப்பினும் அதுக்கு நிறைய வேண்டுதல்கள் வைக்கிறத காட்டு ஏதாவது ஒரு ஆசையை மட்டும் மனதில் நினச்சிட்டு அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும் ஆஞ்சநேயரப்பா அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா ஆசைகள் வந்து நிறைய நம்மளுக்கு இருக்குங்க, அது செய்யணும் இது செய்யணும் நிறைய இருக்கு. பட் குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல நம் மனதினை ஒரு மனதாக்கி ஒரு ஆசையை நினைவில் வைத்து நாம் அதற்காக வேண்டுதலையும் பிரார்த்தனையும் வைக்கும்போது நம்மளுடைய மனோபலம் அதிகரிக்கும், நம்மளுடைய ஆசையும் பிரபஞ்ச சக்தியோடு சேர்க்கப்படும். இதன் மூலமாக உங்களுடைய விருப்பங்கள் விரைந்து நிறைவேறும். ஸோ தொடர்ச்சியாக 9 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வெற்றிலை மாலை போட்டு வணங்கி கொள்வது நல்லது. பிரசாதம் வச்சு நான் படைச்சு கும்பிட்றேன், கடைசி நாள் செய்யலாம், முத நாளும் செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு பிடிச்சது வடை, உளுந்து வடை. உளுந்து வடை செஞ்சு ஆஞ்சநேயருக்கு படைச்சி வழிபாடு செய்யுங்க. பாயாசம், இனிப்பு பாயாசம் இல்லைங்க என்னால் முடியாதுங்க, பாலில் சர்க்கரை போட்டு வைங்க, அதுவே அவர் ஒரு சிறந்த நெய்வேத்தியமாக ஏற்றுக்கொள்வார். சரிங்களா? இல்லைன்னா ஒரே ஒரு வாழைப்பழம் வச்சு கூட கும்பிடுங்க. ஆஞ்சநேயருக்கு பழங்கள் என்றால் உயிர். ஸோ பழங்களை வச்சு கூட கும்பிடலாம். வசதியை பொறுத்து நைவேத்தியங்கள் வைத்து வணங்குவது என்பது ஏற்புடையதாக இருக்கும்.
இதில் ஒரு டவுட் வரும், இந்த 9 நாட்களில் என்னென்ன விதமான பூஜை விதிகளை கடைபிடிக்கணும்? முதல் விதி 2 வேளை குளிக்கணும். ரெண்டாவது விதி தீபம் ஏற்றணும். காலையில் பிரம்ம முகூர்த்தம், மாலையில் விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றணும். மூணாவது மது, மாமிசம், போதை வஸ்துகளை தவிர்க்கணும், உடலுறவை தவிர்க்கணும் மூன்றாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா விரதமாக இருக்கணும்னு விரும்புகிறவங்க இந்த 9 நாளுமே ஒரு வேளை உணவினை தவிர்த்து விரதம் இருக்கலாம். காலையில் சாப்பிடாம விரதம் இருக்கலாம். ஆக்சுவலாக வந்து உடல் உபாதை இருக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க சாப்பிடுங்க, சாப்பாட்டை தவிர்க்க வேணாம். விரதத்தை அனுஷ்டிக்கணும்னு விரும்புனீங்கன்னா பால், பழம் அல்லது எளிய ஆகாரங்கள், கடினமான உணவுகளை எடுக்காமல் லேசான உணவுகளை எடுத்தும் நீங்கள் விரதத்தை இருக்கலாம். 9வது நாள் இறுதியிலே சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் அன்னதானம் செய்து உங்களால் முடிஞ்ச தயிர் சாதமோ புளி சாதமோ எலுமிச்சை சாதமோ அருகில் இருக்கிற பெருமா கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு பக்தர்களுக்கு கொடுத்துட்டு ஆஞ்சநேயரை வணங்கிட்டு வரதுனால உங்கள் பூஜை நிறைவடையும், அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை இது பெற்றுத்தரும். என்ன ஆசை நீங்கள் மனதில் நினைச்சு இந்த 9 நாளும் இந்த வேண்டுதல்களை நீங்கள் செய்தாலும் சரி, அந்த வேண்டுதல் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும். இந்த 9 நாளுமே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ராமா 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 என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். கையில் ருத்ராட்சம் வச்சுக்கோங்க, ஸ்படிகம் வச்சுக்கோங்க, துளசி வச்சுக்கோங்க, அதாவது துளசி மாலை வச்சுக்கிட்டு ராமா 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 ராமான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு ராமநாமத்தை நாம் அதிகமாக சொல்லி இந்த பூஜையை செய்கிறோமோ அந்த அளவிற்கு ஸ்ரீராம தூதனான சிரஞ்சீவியான காக்கும் கலியுக வரதனான ஆஞ்சநேயர் ஓடோடி வந்து உங்களுடைய கோரிக்கையும் உங்களுடைய கண்ணீரையும் துடைப்பார் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயமில்லை. ஸோ மிகவும் சக்தி வாய்ந்த இந்த 9 நாள் ஆஞ்சநேய வழிபாட்டு முறையை நான் சொன்னேன். கண்டிப்பாலும் செய்யுங்கள், பயனடையுங்கள். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.